ஏய் மோகனே, ஒரு படத்தை நிப்பாட்டுறியா? ஏன் இப்படி பண்ற?
வழி விண்ணே, வழி விண்ணே.
ஆனா நல்லா கொஞ்சம் முன்னாடி பிரஸ் மட்டும் இருக்கும், நல்லா முன்னாடி போய்.
தக்காளி என்ன விலைக்கு எவ்வளவு நாளைக்கு இந்த தக்காளி கெடாது இருக்கும்?
தக்காளி ரெண்டு நாளைக்கு கெடாம.
ரெண்டு நாள் எவ்வளவுதான் இருக்கு?
ஆமா, வெயில் டைம் கம்மியாக தானே.
வெயில் ரெண்டு நாள் விற்பனை செஞ்சிடணும்.
ரெண்டு நாள்ல வித்துறோம்.
தக்காளி எங்க விளைச்சல் கிடைக்குது? அங்க
இப்போ லோக்கல்ல இருந்து மங்கானா, தேனி,
தேனியிலிருந்து அதிகமாக தேனி தான். நோட்டீஸ் கொடுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து
கொஞ்சம் வரைக்கும்.
நூத்தி இருபது ரூபா இருக்கலாம். வீடா போடுறதா? நூத்தி இருபது, நூத்தி அறுபது. இது எங்க அதிகமாக விளையுது?
நிறைய வருதா?
தெராத்துலையா உட்காருவாங்க.
வாங்கிக்கிறேங்க. இதை இதை வாங்க வந்து.
தள்ளி விட்டுறாங்க.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. விலையாவது பழம் பத்து ரூபா, கிலோ நூத்தி ரூபா. இது எங்க விளைச்சல் ஆகி வருது? தென்காசி. அங்கிருந்து அங்க வருது. கடை வருது. விலை அதிகமா இருக்குது. பத்து ரூபா பத்து ரூபா விலை அதிகமா இருக்குது. விலை அதிகம். இப்ப என்ன காய்ச்சல்னால விலை குறைச்சலா, விளைச்சல் குறைச்சலா இருக்கு. விளைச்சல் குறைச்சல் இருக்கனால விலை அதிகமா இருக்கு.
இப்ப நீங்க பறவையில தானே வாங்குறீங்க?
அப்படிமா அம்மா, முடிக்காத ஆளு ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கம்மா. அங்க பாருங்கம்மா, ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க.
சரி, கொடுக்கணும்.
வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்கிற நீ கொடுத்துட்டு போக வேணாம். வரோம்
சரி, நம்ம
வரோம்.
வழி விடு, வழி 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 விடுண்ணே. அண்ணே கொஞ்சம், அண்ணா கொஞ்சம் வழி அண்ணே, கொஞ்சம் வழி அண்ணே, கொஞ்சம் வழிங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் வழிங்கண்ணே.
வாடா.
விழுந்துற போது. ஆ ஆ அண்ணா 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 கொஞ்சம், அண்ணா கொஞ்சம் தெரியட்டும்ண்ணே, என்ன கடைன்னு தெரியட்டும்ண்ணே. நீங்க அந்த பக்கம் வந்தீங்கன்னா அது தெரியும். உள்ள விட்டுரு.
அண்ணா உட்காருண்ணே, உட்காருங்க.
உட்காருங்க, உட்காருங்க.
உட்காருங்க உட்காருண்ணே அண்ணே உட்காருண்ணே.
ஹலோ,
ஆ தெரியும் தெரியும்.
உட்கார்ந்து வேலையை பாருங்க, உட்கார்ந்து வேலையை பாருங்க.
என்ன புடலங்காயெல்லாம் சின்ன சின்னதா இருக்குது, என்ன காரணம்?
கேமரா உள்ள விடாதே. டாக்டர் கொஞ்சம் ஒட்டி.
ஏ நல்லா இருப்பா விளைச்சல்.
சேரா, ஏய் சேரா, அமைச்சர் உள்ள.
கிலோ என்ன விலை?
அண்ணே, அண்ணே, அண்ணே.
அண்ணே அண்ணே உட்காருண்ணே, அண்ணே உட்காருண்ணே, அண்ணே உட்காருண்ணே, அண்ணே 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 அண்ணே
கீழே உட்காரு, அவ்வளோதானே. அண்ணே இங்கிட்டு வாண்ணே. அண்ணே, நீ மறைக்காமாண்ணே, மறைக்குதுண்ணே எங்களுக்கு.
கத்திரிக்காய்
தலைவா அதெல்லாம்
கத்திரிக்காய் ரொம்ப பொடியா இருக்குது, பொடிதான் இருக்கு.
ஓகேவா?
ரைட், எல்லாம் பத்திரிகையில வரட்டும்.
ஏய் போங்க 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 போங்க.
எந்த பகுதியில இருந்து இருக்கிறீங்க?
அண்ணே கொஞ்சம் அண்ணே உட்காரு, கொஞ்சம் தள்ளிங்க உட்காருங்க. அண்ணே அண்ணே உட்காரு, அண்ணே அண்ணே உட்காருண்ணே கீழே.
அண்ணே உட்காருண்ணே.
இருபது ரூபா. ஒரு பூ எத்தனை கிலோ கணக்கில் போடுறீங்களா? பூ கணக்கா?
ஏண்ணே உட்காருங்க.
அண்ணே வேட்பாளர் கொஞ்சம் உள்ள வாங்க சார். சார் வேட்பாளர் உள்ள வாங்க சார். நோட்டீஸ் அண்ணே, நோட்டீஸ்.
அண்ணே அண்ணே அண்ணே
கொஞ்சம் அம்மா, கொஞ்சம் அம்மா, நீங்க எங்க வாங்க, எங்கிட்டு வாங்க. அம்மா நல்லா சரி. ஏய் ஏய் எடுப்பா, ஏய்.
வலி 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 அண்ணா வலி விடுண்ணே. அந்த கடைக்கு வா.
தக்காளி
பூரா வெத்தலையா இருக்குப்பா.
என்ன நாட்டு தக்காளியா? எங்கிருந்து வருது?
அண்ணா கொஞ்சம் உட்காருங்கண்ணே. அண்ணே
எவ்வளவு நாளைக்கு கெட்டு போகாது?
அண்ணா இங்க கொஞ்சம் சார், இங்க கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் இங்க பாருங்க அண்ணே. அண்ணே வேட்பாளர் கொஞ்சம் பாருங்க சார்.
வியாபாரி இல்ல, ஏன் தொந்தரவு பண்றீங்க? என்ன விலைக்கு கேக்குது? இருபது ரூபா. எங்க இருந்து விளைச்சலாகி வருது? சொல்லுங்க. இங்க எதுவும் விளைச்சல் இல்ல, தேனி இல்ல, விளைச்சல் இல்ல. கருவேப்பிலை அது எங்க இருந்து வருது?
அவர் என் காலில் தான் வச்சிருக்காரு.
கோயில்பட்டி அங்கிருந்தா விளைச்சலாகி இங்க கொண்டாந்து விற்பனை செய்யறாங்க.
பின்னாடி பார்த்து பின்னாடி பார்த்து வலி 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 வலி.
கீழே ஊத்தி நிறைய வச்சுட்டாங்க.
அண்ணா அப்படியே நோட்டீஸ் கொடுத்துலாம் அண்ணா. கண்ணடே தம்பி இந்தாண்ணா இந்தாடா வா.
ரைட்டு. வேண்டாமா, நீ கால் விழுவ.
அண்ணா அப்படியே நோட்டீஸ்.
திரும்புங்க வேண்டாம்.
அண்ணே மாறுநாடண்ணே, மாறுநாடண்ணே போங்க அண்ணே, உள்ள போங்க மாறுநாடண்ணே.
ஏய் தம்பி எடுப்பா,
அண்ணா அண்ணா கொஞ்சம் விளைங்க, கொஞ்சம் விளைங்க அண்ணா, அண்ணா கொஞ்சம் விளைங்க. தம்பி இங்கிட்டு வாயா.
இங்க பாருமா, இங்க பாருங்க. ரைட், வைங்கம்மா. ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்கம்மா. அங்க பாருங்க.
அண்ணா அண்ணா இங்கிட்டு அண்ணா.
வியாபாரிகள் சின்ன ரெட்டால.
அண்ணா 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 கொஞ்சம் சார், கொஞ்சம் நோட்டீஸ் சார்.
எல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போடணும்.
சார்
நோட்டீஸ் கொடுங்க.
அண்ணா கொஞ்சம் இங்க பாருங்க.
வாழ்க எடப்பாடியார், வெல்க அண்ணா.
ரைட்டுமா, பிடிங்கம்மா.
மக்களுக்கு நல்லதை செய்யுங்க, உங்களுக்கே ஓட்டு போடுவாங்க.
ஆ போடு. அங்கே பாருமா, உங்களுக்கு பாத்ரூம் நிச்சயமா கட்டி கொடுக்கப்படும்.
மக்களுக்கு நல்லதா நல்லதா
அண்ணன் எடப்பாடி சிங்கம்.
பெண்களுக்கு கேண்டீன் வைக்கப்படும்.
செஞ்சீங்கன்னா நல்லதே நம்மளுக்கு நடக்கும்.
கேண்டீனும் இங்க வந்து கேண்டீனும் ஒரு மகளிருக்கும் ஜென்ஸுக்கும் தனித்தனியா ரெண்டு வந்து கழிப்பறை வசதி செய்யப்படும். நிறைய செய்யலாமா?
நல்லா செய்யுங்க. மக்களுக்கு மட்டும் நல்லா செய்யுங்க.
எங்கிருந்து கத்திரிக்காய் வருது? சிலம்பட்டி. வரத்து அதிகமா இருக்குதா குறைச்சிருக்குதா? அதிகமா இருக்கு. தக்காளி இருபத்தஞ்சு ரூபா. இது என்ன நாட்டு தக்காளியா? அது என்ன ஒட்டு? இதே நாட்டு தக்காளியா? எல்லாம் ஒட்டு தான். நாட்டு விலையெல்லாம்
கொஞ்சம் பின்னாடி தூக்கி இன்னும் ஒரு நிமிஷம் பின்னாடி இருக்காங்க.
குடும்பத்தோடு ஓட்டு.
சொல்லுங்க.
கொஞ்சம் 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 வழி விடுங்க.
அப்படியே இல்லைங்க, அண்ணே, இல்லைங்க, நீங்க நிப்பாட்டுங்க அண்ணே, நீங்க நிப்பாட்டுங்க அண்ணே, நீங்க நிப்பாட்டுங்க, இல்லைங்க.
வெளியில வாங்க, வெளியில வாங்க, நீங்க வெளியில வாங்க.
போட்டோகிராஃபர்
இன்னைக்கு ஸ்டாலின் இன்னைக்கு
போயிட்டு இப்பதான் வந்தாரு.
அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி அஞ்சு மணிக்கு போட்டு உட்காந்துருக்காங்க.
அதுக்குள்ள எதுக்குன்னே போய் ஆமா, எல்லாரும் அதுக்குள்ள எல்லாருமே அதுக்குள்ளதான் இருக்கு. அதுக்குள்ள போய் பிரயோஜனம் இல்லை. எல்லா டிவி வந்து கொண்டு போறாங்க. இது அவன் சேரன் ஆடியோ காண்டி வச்சிருக்காங்க. அவர் பேசுற எல்லா இடத்துலயுமே கீழே கொண்டு போய் மைக் வச்சிருக்காங்க ஆளுக்கு.
சேர் ஏறு போட்டதுன்னா இதா இருக்கும்,
வரல வரல வரட்டும் வரட்டும், இப்படிதான் வரணும்.
முருகேசுங்களா?
ஏய் தள்ளி தள்ளி நிப்பாட்டு, தள்ளி நிப்பாட்டு.
கீழே வாங்கப்பா தம்பி, தம்பி ப்ளீஸ் பா, ப்ளீஸ் பா.
கண்ணப்படே, தள்ளுங்க கண்ணப்படே, வாங்க கண்ணப்படே.
கொஞ்சம் மைக்க கீழே இறக்குப்பா, மைக்க கீழே இறக்குப்பா.
இல்லாம இருங்கண்ணா.
கொஞ்சம் பேசா இருந்தீங்களா பரவாயில்ல.
கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி.
அனைத்து ஊடகங்களுக்கும் பத் ஏ இருப்பா.
அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் மதுரையில் இந்த பகுதியில் காய்கறி மார்க்கெட், பழம் மார்க்கெட்டை நேரில் வந்து அந்த வியாபாரிகளையும் பொதுமக்களையும் சந்தித்து நிலைமை அறிவதற்கு வந்தேன். இப்போ ரெண்டு பகுதியிலையும் காய்கறி மார்க்கெட்டையும் பார்த்தாச்சு, பழ மார்க்கெட்டையும் பற்றியாச்சு. இன்றைக்கு எப்படி விளைச்சல் இருக்குது, என்ன விலை இருக்குது என்பதை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கு வறட்சியாக இருக்கிற காரணத்தினால விளைச்சல் சில இடத்துல குறைவாக இருக்குது, அதனால் விலை அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சில சார் போற
ஆட்சியில சார் ஆட்சியில இருக்கும் போது வந்து இழிவா பேசுறதும் அதே போல எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டா கபட நீலிக்கண்ணி வடிப்பதும் வேடிக்கை ஆயிருச்சு எடப்பாடிக்குன்னு சொல்லிட்டு திமுக ஒரு அறிக்கை விட்டு
எந்த அடிப்படையில் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க அது சொல்லுங்க.
திமுக அறிக்கையின் அடிப்படையில.
அறிக்கை ரைட்டு எந்த அடிப்படையில் விட்டாங்கன்னு அதை நீங்கள் சொல்லுங்க, அப்போ தானே அதுக்கு பதில் சொல்ல முடியும். அதையே வேணுமெனே திட்டமிட்டு எதிர்கட்சியை சேர்ந்தவர் வேற வழி இல்லை பேசுறதுக்கு, அதனால் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அது உண்மை இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதும் ஒரே நிலைப்பாடு தான். இன்றைக்கு நாங்கள் பத்தாண்டு அண்ணா அதிமுக ஆட்சியில் இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு ஏராளமான திட்டங்களை கொடுத்துருக்குறோம். அவ்வப்போது மத்திய அரசு அகவலைப்படி உயர்த்துறாங்க. அந்த காலகட்டத்தில் பிடித்தம் இல்லாமல் அரசு ஊழியர்களுக்கு அகவலைப்படி கொடுத்தோம். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு முறை ஆறு மாதம் ஆறு மாதம் அந்த அகவலைப்படியை வந்து பிடித்த செஞ்சு தான் அரசு ஊழியர் கொடுத்துருக்குறாங்க. ஆகவே இன்றைக்கு அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை திராவிட முன்னேற்ற கழக அரசு நிறைவேற்றப்படவில்லை. தேர்தல் நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் கொடுக்கப்படும் என்று அந்த தேர்தல் அறிவிப்பில் கொடுத்தாங்க, தேர்தல் பரப்புரையில் வெளியிட்டாங்க. ஆனால் இதுவரைக்கும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என்று திமுக அரசு அறிவிக்கவில்லை, திரு ஸ்டாலின் அறிவிக்கவில்லை. அதற்காக அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதை குறித்து தான் நான் நேற்றைய தினம் அறிக்கை விட்டேன்.
இப்ப பிரச்சார
அதற்கு தான் இந்த பதில் அறிக்கை விட்டிருக்காரு.
இப்ப பிரச்சாரத்துல கூட அதை நான் கண்டிப்பா கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அரசு ஊழியர்களுக்கெல்லாம், ஆசிரியர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு.
சர்க்கரைனா சொன்னா இனிக்காது, வாயில் போட்டா தான் இனிக்கும். ஏன் அத்தனை மூணு வருஷம் ஏன் நடைமுறைப்படுத்தல? ஆக தேர்தல் வரும்போது ஆசை வார்த்தை சொல்லுவாங்க, வாக்குகளை பெற்றுவாங்க, தேர்தல் முடிஞ்ச பிறகு விட்டுருவாங்க. அதுதான் திமுகவுடைய வாடிக்கை.
சார், திராவிட கட்சிகளால எந்த பயனும் இல்லைன்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. திராவிட கட்சிகளால எந்த பயனும் நாங்க அனுபவிக்கலன்னு அன்புமணி.
அப்புறம் ஏன் எங்களோட கூட்டணி வச்சுட்டு இருக்காரு? பயனே இல்லையில.